Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. மீன் குழம்பு பண்ணுறதுல பல வகை உண்டு. அதில் இன்றைக்கி ஒரு வகையாக நம்ம புளி சேர்க்காம நெத்திலி மீன் குருமா நல்ல டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நெத்திலி மீன் குருமா பண்ணுறதுக்கு நான் 400 கிராம் நெத்திலி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீன் அளவு பொறுத்து தான் நான் வந்து மசாலா எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற மீனை பொறுத்து மசாலா கூட்டியோ இல்லை குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மசாலா ஃப்ரை பண்ணி எடுத்து அரைச்சிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு அதில் 1 ஸ்பூன் கசகசா சேர்த்துருவோம். கூடவே 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை நல்லா கலந்து வதக்கி பொரிய விட்டுக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு 10 பல் பூண்டு, 7 பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து அதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். காரம் அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்தாச்சு. 1 கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி குருமா வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ண வேணாம், இந்தளவு ஃப்ரை ஆனது போதும். இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுருவோம். இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கட்டும். அப்போ தான் நல்லா குழம்பு நமக்கு வரும், நல்லா திக்காக வரும். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது சூடான பிறகு சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்து அதை பொரிய விட்டுருவோம். இதில் நான் பிரியாணி இலையெல்லாம் சேர்க்கல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 கப்பு நல்ல பொடியான கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து அதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருவோம். கூடவே 3 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்து அதையும் கலந்து விட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். இது வதக்கும்போது இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்க்கும்போது ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்கும். 1 கப்பு நல்லா பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துருவோம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்துட்டு கரம் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா குழைய மசிச்சு நல்லா அடிக்கான சுரண்டி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ இதை தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லாவே சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி பார்த்து ஒரு 2 கிளாஸ் போல் சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக தேங்காய் சேர்க்கக்கூடாது. ஒரு கொதி வந்தாச்சு. இப்போ ஒரு முறை கரண்டியால் நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்செடுத்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டு இதில் தண்ணி அதிகம் சேர்த்துற வேண்டாம், அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்டு ரொம்ப சப்புன்னு ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு கொதி விட்டுருவோம். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்தாச்சு. இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த நெத்திலி மீனை பொறுமையாக சேர்த்து, இது ரொம்ப நேரம் வேகக்கூடாது, லைட்டாக அந்த மீனெல்லாம் அடிபடாமல் கலந்து விட்டு இதை தட்டு போட்டு மூடி இது ஒரு 2 நிமிஷம் அதிகம் அந்த சூட்லேயே வெந்துடும். அவ்வளோதான், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கொதியே வந்தாச்சு. இதை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டால் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பர் டேஸ்டான நெத்திலி மீன் குருமா ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்ல மணமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா நண்டு டேஸ்ட்டும் வருது, எறா குழம்பு டேஸ்ட்டும் வருது. ரொம்பவே ஈஸியான இந்த நெத்திலி மீன் குருமாவை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.